அனைவருக்கும் வணக்கம். இது என்ன பூன்னு தெரியுதுங்களா? ஆமாங்க, இது வந்து பனை பூ தான். பனையில இருக்கிற ஆண் மரத்தினுடைய பூக்கள் இது. இந்த பூக்களை பயன்படுத்தி தான் மாவளி சுத்துறதுக்காக இதோட பேஸ் மெட்டீரியல்ல இது ஒரு முக்கியமான ஒண்ணு. இதை எப்படிலாம் தயார் பண்றாங்கிறத இந்த பனை திருவிழால நம்ம பார்க்க போறோங்க. இந்த ஆண் பூக்களுடைய இந்த கருது மாதிரி இருக்கு பாத்தீங்களா, இதை வந்துட்டு மூட்டம் கொடுத்து எரிச்சோம்னா இந்த கறி ஏற்படும். இந்த பாருங்க, இந்த மாதிரி கறி இருக்கும், உடைச்சாலே இந்த மாதிரி வரும். இப்போ இந்த கறியை ஆஹ் அந்த உலக்கையில போட்டு நல்லா இடிக்கணும். இடிச்சு பவுடர் ஆக்கி ஜலிச்சு அந்த பொடியை எடுத்துக்கணும். இதுதான் அந்த மாவளி சுத்துறதுக்காக முக்கியமான மெட்டீரியல் இதுதாங்க. அந்த மாவளி சுத்துறதுக்கான அந்த பொடி உள்ள வைக்கிற பொடி தயார் பண்றோம் இல்லைங்களா, அதுல அந்த ஆண் மரத்தினுடைய அந்த பூ கருதை வச்சும் எரிச்சு அந்த கறியும் பயன்படுத்துறது மாதிரி இந்த மாதிரி கட்டைகளை எரிச்சு இந்த கறிக்கட்டையும் வந்து பயன்படுத்துறது உண்டு. ஏன்னா அது மட்டுமே போட இன்னைக்கு பத்தாது, இப்போ நிறைய பண்ணணும்னா என்ன பண்றது? அதனால அது மட்டும் இல்லாம ரெண்டையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனா வெறும் இந்த கட்டை பொரியை மட்டும் இது மட்டும் போட்டோம்னா அவ்வளோ நல்லா எஃபெக்டிவா அந்த தீப்பொறி நல்லா தான் இருக்காது. ஸோ அதையும் மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இந்த கட்டையில எல்லாம் இந்த பாருங்க, இது மாதிரி ஆஹ் நம்மளுடைய மரக்கட்டைகளை எரிச்சு வச்சிருக்கிறது. இப்போ இதையும் அதையும் என்ன பண்ணலாம்னா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோ இல்லை தனித்தனியாவோ உரல்ல போட்டு குத்தி எடுக்கணும், பவுடர் ஆக்கணும். இதை குத்தி அதை வந்துட்டு ஆஹ் ஜல்லடையில ஜலிச்சு பொடிகளாக எடுத்து வச்சுக்கணும். வாங்க எப்படி குத்தலாம்னு பார்க்கலாம். இப்ப நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அந்த கருக்கு எடுத்து அதை வந்துட்டு நல்லா கறி கொட்டையாக்கி கறியையும் ஆஹ் உட்டாஷும் சரி ரெண்டையும் சேர்த்தோ இல்லை தனித்தனியாவோ சரி இந்த மாதிரி ஆஹ் உலக்கையும் கல்லும் இருக்கும். இதை வச்சு நாம வந்து இந்த மாதிரி இடிச்சுக்கிறோம். இடிக்கும் போது இந்த மாதிரி ஃபைனரா அந்த பவுடர் வரும். இது நல்லா ஃபைனராகவும் இருக்காது, இருந்தாலும் நம்ம ஜல்லடையில போட்டு ஜலிக்கும் போது நல்லா பொடியா வரும். இந்த பொடியை மாவளி சுத்துறதுக்காக நம்ம வந்து பயன்படுத்துவோம். மாவளி சுத்துறதுக்கு துணி இருக்கும். அந்த துணி வந்து வேஸ்ட் துணியெல்லாம் இருக்கும். அந்த துணியில கிழிச்சு வச்சு அதுக்குள்ள இந்த பொடியை வச்சு சுத்தி ஆஹ் அது சுத்துறதுக்கு பயன்படுத்துவோம். இப்ப எப்படி வெடி மருந்து பொருட்களா பட்டாசெல்லாம் தீபாவளி டயத்துல கெமிக்கலா பயன்படுத்தி தான் அந்த மாதிரிலாம் செய்வாங்க. ஆனா இங்க எந்த கெமிக்கலுமே பயன்படுத்துறது இல்ல. இயற்கையில இருக்கக்கூடிய இந்த பொடியை பயன்படுத்தி தான் நம்ம முன்னோர்கள் எல்லாம் பட்டாசு மாதிரி போட்டு பாக்குறதுக்கெல்லாம் பயன்படுத்தினாங்க. தீபாவளி டயத்துலயும் இந்த பொடிகளை தான் பயன்படுத்தி மாவளி சுத்தி மகிழ்ச்சியா இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒளியை தான் ஏற்படுத்துறதுக்கு இந்த பொடிகளை எல்லாம் பயன்படுத்துறாங்க. ஸோ இயற்கை முறையில ஒரு பட்டாசுனே இதை சொல்லலாம். இந்த மாதிரி பனை மட்டைகள் இருக்கும், கருக்கு மட்டை, அந்த கருக்கோடு இருக்கும். இந்த மட்டையை இந்த பனை மரத்துல இருந்து நம்ம அடித்தூர்ல இருந்து கத்திரிச்சுக்கிறோம். கத்திரிச்சு எடுத்துட்டா இந்த மாதிரி மட்டைகள் கிடைக்கும். ஏன்னா இதை வச்சுதான் கையில பிடிச்சி நம்ம சுத்துவோம். சுத்துறதுக்காக அந்த மாவளி சுத்துறதுக்காக பயன்படுத்தக்கூடிய இந்த மட்டை, இதை வச்சு நம்ம அதை வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ இதுல இருக்கிற கருக்குகளை வந்து எடுத்து இப்படி சீவி விட்டுருவாங்க. சீவி விட்டுட்டு சீவி இந்த மாதிரி குச்சிகளை வந்து கத்திரிச்சு எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி குச்சிகளை இந்த சைஸுக்கு இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஒரு முழம் இவ்வளவுதான் இருக்கும். மெஷர்மெண்ட் பாத்துக்கோங்க. இந்த அளவுக்கு ஒரு குத்து மதிப்பா தான். இதுக்காக வந்து எதுவும் டேப் வச்சு மெஷர் பண்ணிக்கிட்டுலாம் இதெல்லாம் கிடையாதுங்க. ஸோ அது மாதிரி எடுத்துட்டு முதல்ல இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஆட்கள் முதல்ல இந்த இப்படி கட் பண்ணி இந்த மாதிரி பொளந்துக்குவாங்க. அப்போ முதல்ல கட் பண்ணி கத்திரி கத்தி வச்சு கட் பண்ணி இல்ல அருவாளை வச்சு இந்த மாதிரி பொளந்துக்கணும். அதுக்கப்புறமா சென்டர்ல ஒரு பொளந்தோம்னா இந்த மாதிரி பிரேக் ஆகும். இப்ப பாத்தீங்கன்னா நாலு கட்டையே அப்படி தெரியும். இப்படி விரிச்சா நாலு தான் உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த பொடியெல்லாம் நம்ம தயார் பண்ணி வச்சோம் இல்லையா, அதை இந்த மாதிரி துணி எடுத்துக்கலாம். பழைய துணிகள் தான், அதாவது காட்டனா இருந்தா நல்ல பெஸ்ட், காட்டன் துணி தான் சிறப்பு. இந்த துணியை இந்த மாதிரி மடிச்சுட்டு இதுல அந்த பொடியை வச்சு உள்ளுக்குள்ள வச்சு இப்படியே ரோல் பண்ணணும். ரோல் பண்ணி இந்த இந்த மாதிரி ஒரு துணியை என்ன கிழிச்சு இப்படி கட்டிக்கலாம். கட்டுனா இந்த மாதிரி பொட்டலை வரும். இதுக்குள்ள வந்துட்டு அந்த பொடி கறி பொடி தான் உள்ள வச்சிருக்கு. கறி பொடியை உள்ள வச்சு இதுல சுத்தி இந்த மாதிரி கட்டியாச்சு. கட்டதுக்கு அப்புறமா இந்த நாளா அப்படி பொழந்திருப்போம் இல்லைங்களா, இந்த பொழந்திருக்கிற இடத்துல இந்த கீழ் பகுதியில இப்படி காடி எடுக்கணும். இந்த பக்கமும் இந்த பக்கமும் காடி எடுக்கணும். இந்த பாத்தீங்களா, இந்த மாதிரி இப்படி காடி எடுக்கணும். அதே மாதிரி இந்த மேல் பகுதி இந்த இடத்துலயும் இந்த மாதிரி காடி எடுக்கணும். இது எதுக்காகனா இப்படி கயிறு கட்டுறதுக்காக காடி எடுக்கிறது. கயிறு கட்டி இப்படி சுத்தும் போது கைத்தை பிடிச்சுதான் நம்ம வந்து சுத்துவோம். இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு இங்க போட்டு ஒரு டை பண்ணி இந்த பாருங்களா, இது மாதிரி கட்டிடணும். இப்படி கீழே கட்டிட்டு இந்த உள்ள இதை வைக்கணும். இப்படி உள்ள வச்சுட்டு வச்சுட்டு இப்போ இங்க ஒரு கயிறு போட்டு கட்டிடணும். இந்த மாதிரி கட்டினதுக்கு அப்புறமா மேலையும் நம்ம கயிறு போட்டு பிடிச்சுக்கலாம்.